வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கம் கூட்டமைப்பு சார்பில் மதுரை கலெக்டர் ஆபீஸ் முன்பாக ஊழியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தலின் போது திமுக அறிவித்த சிறப்பு பென்ஷன் 6750 ரூபாயை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் தமிழகம் முழுவதும் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மதுரை கலெக்டர் ஆபீஸ் முன்பு அனைத்து ஊழியர்கள் சார்பாக நெற்றியில் பட்டை நாமமிட்டு மடிப்பிச்சை ஏந்தி போராட்டம் செய்தனர். கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
அமல்படுத்து, அமல்படுத்து, தீர்ப்பினை அமல்படுத்து. 2.57 காரணியால் சத்துணவு அங்கன்வாடி சிறப்பு பென்ஷனை திருத்தி அமை. சத்துணவு அங்கன்வாடி திட்டங்களில் 40 ஆண்டு காலம் உழைத்த பின்னால் எங்களுக்கு வழங்கக்கூடிய பென்ஷன் வெறுமனே 2000, 65 ரூபா 75 பைசா நாள் ஒன்றுக்கான ஓய்வூதியம். கால் வயிற்று பசிக்கு கூட கட்டுப்படியாகாத ஓய்வூதியம். இந்த அரசு ஆட்சிக்கு வருகின்ற போது 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியிலே வாக்குறுதி எண் 313 சத்துணவு அங்கன்வாடி ஊழியருடைய பென்ஷன் முறைப்படுத்தப்படும் என்று வாக்குறுதி தந்தார்கள். அமைச்சர் வாக்குறுதி தந்தார். ஓய்வூதியத்தை முதல்வருடன் நிதித்துறையுடன் கலந்து பேசி அகவிலைப்படியுடன் உயர்த்தி அறிவிக்கின்றேன். இடையில் என்னளவில் ஈமச்சடங்கு நிதி மருத்துவ காப்பீடை பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லி சொல்லி போக்கு காட்டி ஏமாற்றி 2 ஆண்டுகளை கடத்தி விட்டார்கள். மொத்தமாக 4 ஆண்டுகள் கடந்த இந்த நிலையில் இன்னும் 10 மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கான ஏதாவது ஒரு உயர்வு இருக்கும், பென்ஷன் உயர்வு இருக்கும் என்று நம்பியிருந்த வேளையிலே எங்கள் பென்ஷன் உயரவில்லை. இதை எதிர்த்து எங்களது அதிருப்தியை, கோபத்தை, எங்களது கோரிக்கையை முன்னெடுத்து முற்றுகை போராட்டம் நடத்தினோம். 24/4/2025 சென்னை இயக்குநரகத்தை முற்றுகையிட்டோம். முற்றுகையிட்ட பின்னால் ஒரு நாள் கழித்து மறுநாள் எம்எல்ஏ பென்ஷன் சட்டசபையிலே உயர்கிறது. எம்எல்ஏக்களின் குடும்ப பென்ஷன் உயர்கிறது, மருத்துவ தொகையும் உயர்கிறது. எங்களுக்கு பெரிய மன உளைச்சலாகி கஷ்டமாகி மீண்டும் இப்பொழுது இந்த பட்டை நாமமிட்டு மடிப்பிச்சை ஏந்தும் போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சென்னை பவழந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த 24 வயது பெண் ஒருவர் தினமும் வீட்டின் அருகே நாய்க்குட்டியுடன் வாக்கிங் செல்வது வழக்கம். அவரை பின்தொடர்ந்த இளைஞர் ஒருவர் கேலி கிண்டல் செய்து வந்தார். ஆனால் அவரை இளம்பெண் கண்டுகொள்ளவில்லை. இன்று காலை வாக்கிங் சென்றபோது பின்தொடர்ந்து வந்த இளைஞர் நாய்க்குட்டியை தன்னிடம் தருமாறு கேட்டுள்ளார். இளம்பெண் தர மறுக்கவே வலுக்கட்டாயமாக நாயை பிடுங்குவது போல் பாலியல் சீண்டல் செய்துள்ளார். இதுகுறித்து வெளியே கூறினால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டியுள்ளார். இளம்பெண் பவழந்தாங்கல் போலீசில் புகார் கூறினார். பெண்ணிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட பவழந்தாங்கல் வீரமா முனிவர் தெருவைச் சேர்ந்த கார்த்திக் கைது செய்யப்பட்டார்.
சென்னை மணலி ஜாகிர் ஹுசேன் தெருவைச் சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவர் சதீஷ், வயது 35. இவர் பெரம்பூர் சீனிவாசா உணவகத்தில் பொங்கல் மற்றும் சப்பாத்தி பார்சல் வாங்கி வீட்டிற்கு சென்றார். வீட்டில் மனைவி மற்றும் மகன்களுடன் சாப்பிட்டார். மனைவி ராஜேஸ்வரி பொங்கல் சாப்பிட்ட போது சிறிய கல் போன்ற ஒன்றை கடித்தார். சுதாரித்துக் கொண்டு கீழே துப்பிய போது அதில் கடல் சங்கு இருந்தது. இது குறித்து ஹோட்டலுக்கு வந்து சதீஷ் புகார் கூறினார். அதற்கு ஹோட்டல் ஊழியர்கள் உங்கள் உயிர் போகாது என அலட்சியமாக கூறினர். ஆத்திரமடைந்த சதீஷ் மணலி போலீசில் புகார் கூறினார். போலீசார் இரு தரப்பினரையும் அழைத்து சமரசம் பேச முயன்றனர். இந்நிலையில் வயிற்று வலி காரணமாக ராஜேஸ்வரி திருவொற்றியூர் தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். தரமற்ற உணவு தயாரிக்கும் ஹோட்டலுக்கு சீல் வைக்க கோரி ஹோட்டல் முன்பு ஆட்டோக்களை நிறுத்தி டிரைவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மணலி போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை சிந்தாமணி பகுதியில் பாஜ மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமை வகித்தார்.
அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர் கூட்டணி வைத்துக்கிறதும் வைக்காததும் வந்து அவருடைய சொந்த விருப்பம். அது என்னுடைய பொறுத்தவரை என்னுடைய விருப்பம் எதுனாக்கி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகிற அந்த ஆட்சி வந்து இது மக்களுக்கு எதிரான ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஆட்சியை அகற்றணும் அப்படின்னாக்கி எல்லாரும் ஓரணியில் சேர்ந்தா அதனுடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய அடிப்படையில நாட்டு மக்களை நலன் கருதி அந்தந்த கட்சி தலைவர் அவர்கள் முடிவு எடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
அமித்ஷா சார் சென்னை வந்திருந்தப்ப வந்து ஓபிஎஸ் சார் கூப்பிடல அப்படின்னு வருத்தம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் செய்தியாளர் சொல்லியிருக்காரு. நீங்க கூப்பிடாது வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இந்த கூட்டணியில இருக்காரு அவரு.
இல்லை, அன்னைக்கு அவர் கூட்டணியில் இருக்கிறாரு, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து அவர் வந்தது வேற விஷயம். அதுக்கப்புறம் ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போனாங்க. அதுக்கு பிறகு இதை வந்தனால இதை பேசி முடிச்சாங்க. அதனால ஏற்கனவே இருக்கிறார்கள், அதனால அவங்கள கூட்டணியில் பேசணுங்கிற அவசியம் இல்லை.
இருவருமே கூட்டணியில இருக்காங்க. இபிஎஸ் இருக்காங்க, ஓபிஎஸ் கூட்டணியில தான் இருக்காங்க.
தேசிய இருக்கிறாங்க.